போகிறேன். ஏன்னா இதை இதை வச்சு உங்களுடைய ஸ்பௌஸ் அண்ட் உங்களுடைய ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இன்வெஸ்டிங் ஸ்டைல்லையும் நீங்கள் வந்து சில ஆன்சர்ஸ் தேடி இருந்தீங்கன்னா மேபி அதுக்கு இது கிடைக்கலாம். அதனால இதில் வந்து ஒரு இந்த மார்க்கெட் வந்து குறையும் போது ஒரு ஸ்பௌஸ் வந்து அந்த அந்த டைம்ல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இன்க்ரீஸ் பண்ண, எஸ்ஐபி இன்க்ரீஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இன்னொருத்தங்க வந்து அதை பயந்து அதை ஆக்சுவலாக நிறுத்தணும்னு எதிர்பார்க்குறாங்க. ஸோ இது வந்து எப்படி இதை ஹேண்டில் பண்ணுறதுன்னு கேட்டிருக்காங்க, எந்த கரை கரெக்டான முறைன்ட்டு. ஸோ இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னாலே எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு காம்ப்ளிமெண்ட்ரியாக இருக்கும் அவங்களுடைய belief, roles and so on. ஒருத்தர் ரொம்ப அக்ரெசிவாக இருந்தால் இன்னொருத்தங்க வந்து டெஃபினட்டாக வந்து சேஃபாக விளையாடணும்னு பார்ப்பாங்க. அப்படி தான் பெரும்பாலும் நான் பார்த்துருக்கேன். ஸோ இது ஒன்றும் புதுசு கிடையாது. ஸோ யார் வந்து அக்ரெசிவாக இன்வெஸ்ட் பண்ணோம், மார்க்கெட் டிப் ஆனப்போ இன்க்ரீஸ் பண்ணோம் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பார்க்குறவங்களோ அவங்க அப்படி தான் பண்ணணும். இந்த இன்னொரு ஸ்பௌஸ் அந்த அந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற பார்ட்னர் வந்து எவ்வளோ சேஃபாக ப்ளே பண்ணணுமோ அவங்க சேஃபாக ப்ளே பண்ணணும். ஏன்னா இது ரெண்டும் சேர்த்து வச்சாதான் அந்த ஓவரால் போர்ட்ஃபோலியோ, அந்த ஃபேமிலியோட portfolio depends on that. So ரெண்டுமே நல்ல ஸ்டைல் தான். இதில் ஒரு கரெக்ட் ஆன்சர் தப்பு ஆன்சர்னு கிடையாது. எல்லாருக்கும் என்ன சூட் ஆகுதோ அது பண்ணால் பெட்டராக இருக்கும். ஸோ ரெண்டு பேரும் அக்ரெசிவாக இருக்கிறது is not a great idea. ரெண்டு பேரும் சேஃபாக விளையாடுறது is not a great idea. ஒருத்தர் அக்ரெசிவாக இருக்கும்போது ஒருத்தர் சேஃபாக விளையாடினா அந்த combination will work wonders for the portfolio, அப்படி தான் சொல்வேன். கப்புள் வந்து அவங்களுடைய கம்பைன்டு மந்த்லி இன்கம்ல வந்து எஸ்ஐபி வந்து ஈக்குவலாக போடணுமா இல்லை கோல் பேஸ்டாக பண்ணணுமான்னு கேட்டிருக்காங்க ஒரு கேள்வி. ஸோ எனக்கு ஒரு சம்பாத்தியம் வருது, என்னுடைய ஒய்ஃப் ஹஸ்பண்டுக்கு தனியாக சம்பாத்தியம், ஒய்ஃப் ஒரு ஹஸ்பண்டுக்கு தனியாக சம்பாத்தியம் வருது. இது ரெண்டுத்தையும் சேர்ந்து கம்பைன் பண்ணி ஒரே அமௌண்ட் எஸ்ஐபியில் போடணுமா இல்லை கோல் பேஸ்டாக மாறுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கோல் பேஸ்டாக மாறுறது தான் is the right thing. என்னோட கோல்ஸ் வந்து வேற இருக்கலாம், அவருடைய கோல்ஸ் ஆர் அவங்களுடைய கோல் வேற இருக்கலாம். ஸோ கோல் பேஸ்டாக பண்ணால் சயின்டிஃபிக்காக இருக்கும். அப்படி இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்து அமௌண்ட் பண்ணணும்னாலும் தப்பு இல்லை. ஸோ இதில் வந்து நான் சொன்ன மாதிரி ரைட் ராங் கிடையாது. பட் கோல் பேஸ்டாக பண்ணீங்கன்னா ஆப்ஜெக்டிவாக இருக்கும், அந்த கோலுக்கு ஸ்பெசிஃபிக்காக போய் சேர்ற மாதிரி இருக்கும். எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த ஆப்ஜெக்டிவிட்டி is very important இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல. இன்னொரு கேள்வி, ஒரு பார்ட்னர் வந்து ஜாபை வந்து டெம்பரரியா லூஸ் பண்ணிடுறாரு அப்படின்னா அந்த எல் அந்த கப்புள் கம்ப்ளீட்டா வந்து எஸ்ஐபியை நிறுத்தணுமா இல்லை ஒருத்தருடைய சம்பளத்துல மாத்திரம் எஸ்ஐபி கண்டினியூ ஆகணுமான்னு கேட்டிருக்காங்க.
அதுதான் ரைட்டு. இந்த ரெண்டாவது சொல்கிறோம் பார்த்தீங்களா, எந்த ஸ்பௌஸ் கிட்ட இன்கம் இருக்கோ அந்த ஸ்பௌஸோடைய எஸ்ஐபி கண்டினியூ ஆகணும். எந்த ஸ்பௌஸ் கிட்ட இன்கம் இல்லையோ அவங்க ஆப்வியஸ்லி ஸ்டாப் பண்ணி தான் ஆகணும், ஏன்னா அவங்க கிட்ட இன்கம் இல்லை. இதனால வந்து ஒரு ஒரு ஓவரால் பாதிப்பு இருந்தாலும் ஓரளவுக்கு கண்டினியூ ஆகிற S I P will continue to perform well. So இது ஒரு இம்பார்ட்டண்ட் ஆஸ்பெக்ட் ஆஃப் திங். இது டெம்பரரி தான். எனி லா ஜாப் லாஸ் இன்னி காலகட்டத்தில் டெம்பரரி தான் till the person comes back. So அதனால எங்களோட வியூ வந்து one person should continue the S I P, at least one person should continue the S I P. கப்பலுக்கு வந்து போனஸ் கிடைக்கும் போது ஃபுல்லாக லம்சம்ல இன்வெஸ்ட் பண்ணணுமா, இல்லை எஸ்ஐபியா இது பண்ணிட்டு அதை டாப் அப்ல போடணுமா, இல்லை சேஃபர் ஃபண்ட்ஸ்ல போடணுமான்னு கேட்டிருக்காங்க. இது வந்து காலகட்டத்தை சேர்ந்தது. எனக்கு வந்து அடுத்த பத்து வருஷத்துக்கு எனக்கு பணம் தேவையில்லை அப்படின்னா லம்சமாக போட்டுடலாம். ஈக்விட்டி மார்க்கெட்லேயே, பங்குச்சந்தையிலே போடலாம், ஸ்டாக் மார்க்கெட்டில் போடலாம், மியூச்சுவல் ஃபண்டில் போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் எனக்கு வந்து ஸ்டாக் மார்க்கெட் புதுசு, எஸ்ஐபி புதுசு, நான் இது வரைக்கும் பண்ணதில்லை, அதனால் எனக்கு வந்து கொஞ்சம் மார்க்கெட் அப் அண்ட் டவுன் கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னீங்கன்னா அதை அதை எஸ்ஐபியாக மாற்றி போடுறது better. In fact systematic transfer plan இருக்குது. அந்த ஒரு லம்சமை ஒரு ஃபண்டில் போட்டு, ஒரு லிக்விட் ஃபண்டில் போட்டு அதுலேருந்து ஈக்விட்டி மார்க்கெட்டுக்கு ஒரு பத்து இன்ஸ்டால்மெண்ட் பதினஞ்சு இன்ஸ்டால்மெண்ட்டில் மாற்றலாம். அந்த மாதிரி அந்த மாதிரி கூட பண்ணலாம். ஸோ எந்த மாதிரி வேணாலும் மாற்றிக்கலாம் நீங்கள். ஸோ டிபெண்டிங் ஆன் உங்களுடைய risk temperament as well as உங்களுடைய டைம் ஹொரைசன். பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம்னா லம்சம்ல போடுறது பிரச்சனையே இல்லை. இல்லை எனக்கு அதை விட ஷார்ட் டேர்ம் தான் எனக்கு என்ன பார்க்குறேன் நான், இல்லை நான் புதுசு மார்க்கெட்டில் அப்படின்னீங்கன்னா S I P or systematic transfer plan ஒரு பெட்டர் ஐடியாவாக இருக்கும். ரெண்டு பார்ட்னரும் எஸ்ஐபி நடத்துகிறாங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கோல்ஸுக்கு. பட் ஆனால் மாதாந்திர செலவு சடனாக பயங்கரமாக பெருசாகிடுதுன்னா எந்த எஸ்ஐபியை ப்ரையாரிட்டைஸ் பண்ணோன்னு கேட்டிருக்காங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நியர் டேர்ம் கோல்ஸ், அடுத்த ஒரு அஞ்சு வருஷத்துலேருந்து பத்து வருஷத்துக்குள்ளே இருக்கிற கோல்ஸை வந்து ப்ரையாரிட்டைஸ் பண்ணோம். ரிட்டையர்மெண்ட் which assuming retirement வந்து ஒரு பதினஞ்சோ இருபது வருஷம் இருக்குன்னா அதுக்கு வந்து less priority to start with கொடுக்கலாம். ஏன்னா we can always go catch up. இன்னும் ஒரு இந்த இந்த கோல் இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துல இருக்கிற கோலை முடிச்சுட்டு நான் வந்து என்னோட இன்வெஸ்ட்மெண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணி ரிட்டையர்மெண்ட்டு கேட்சப் பண்ணலாம். ஸோ தேர் ஃபோர் இந்த இம்மீடியட் டேர்மில் இருக்கிற goals which are very very important, children's education அது இம்பார்ட்டன்ட்னா அதை ப்ரையாரிட்டைஸ் பண்ணி அதில் ஜாஸ்தி கொடுக்கணும். That's my that's my thought.
இன்னொரு கேள்வி வந்து ஒரு பார்ட்னர் வந்து high risk small cap S I Ps விரும்புகிறாங்க, இன்னொரு பார்ட்னர் வந்து லார்ஜ் கேப் ஃபண்ட்ஸ் விரும்புகிறாங்க, எப்படி அவங்க போர்ட்ஃபோலியோ கிரியேட் பண்ணோன்றாங்க. அதே மாதிரி தான் கிரியேட் பண்ணோம். லார்ஜ் கேப் விரும்புகிற ஸ்பௌஸ் வந்து லார்ஜ் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணோம், ஸ்மால் கேப்பில் விரும்புகிற ஸ்பௌஸ் வந்து ஸ்மால் கேப். அவங்க அவங்களுக்குடைய ரிஸ்க் டெம்பரமெண்ட் ஏத்தாப்பில் இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா நாளைக்கு வந்து ரெண்டு பேருக்கும் ஒன்றும் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வராது அண்ட் ப்ராப்ளம்ஸ் வராது. ஸ்மால் கேப் ரொம்ப வாலட்டைலாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு யார் ஸ்மால் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கும் அது தெரியும் தட் வாலட்டைலாக இருக்கும், இப்போ கீழே போச்சுன்னா பயங்கரமாக போகும், ஆனால் மேலே வந்துட்டுனா நல்ல ரிட்டர்ன் கொடுக்குன்றது அவங்களுக்கும் தெரியும். அதனால அது பெட்டர் இன்வெஸ்ட்மெண்ட் அவங்கள பொறுத்த வரைக்கும். லார்ஜ் கேப் வந்து கொஞ்சம் சேஃபர், பெட்டர் இன்வெஸ்ட்மெண்ட், லாங் டேர்மில் பெரிய வாலட்டைலாக இல்லாமல் பெரிய அப் அண்ட் டவுன் இல்லாமல் இருக்கணும்னா லார்ஜ் கேப்பில் போகிறது பெட்டர். ஸோ இது வந்து ஒரு ஒரு ஸ்பௌஸோட டெம்பரமெண்ட்டை பொறுத்தது. நான் சொன்ன மாதிரி ஸ்பௌஸே காம்ப்ளிமெண்ட்ரியாக தான் இருப்பாங்க பெரும்பாலும். ஸோ ஒருத்தர் வந்து ஹை ரிஸ்க் எடுத்தாங்கன்னா இன்னொருத்தங்க வந்து சேஃபாக விளையாடணும்னு தான் பார்ப்பாங்க. ஸோ அப்படி தான் ஆண்டவனே கிரியேட் பண்ணியிருக்கான் இந்த ஸ்பௌஸ் ரிலேஷன்ஷிப்பை. ஸோ அந்த விதத்தில் எல்லாமே இப்படி தான் இருக்கும் பெரும்பாலும் ஒரு ஓரளவுக்கு ஒரு டிகிரியில். ஒரு கப்புள் வந்து அஞ்சு வருஷத்துல வீடு வாங்கணும்னு நினை நினைச்சாங்கன்னா அக்ரெசிவா எஸ்ஐபி இன்க்ரீஸ் பண்ணமா இல்லை அவங்களுடைய மணியை வந்து லோ ரிஸ்க் ஃபண்ட்ல பண்ணமா அப்படின்றது இது ரெண்டுத்துலேயுமே ஒரு ஒரு ரியாலிட்டி இருக்கு. அஞ்சு வருஷத்துல எனக்கு ஒரு கார்பஸ் தேவைப்படுறதுன்னா முதல்ல நான் எனக்கு முதல்ல ஒரு வருஷம் போடுற ம பணம் வந்து எனக்கு நாலு வருஷம் இன்னும் பாக்கி இருக்கு, அதனால கொஞ்சம் அக்ரெசிவா பண்ணலாம் நான். ஸோ முதல் ரெண்டு மூணு வருஷம் நான் கொஞ்சம் அக்ரெசிவா எஸ்ஐபி பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் சேஃபராக விளையாடினேன்னா ஓவராலாக என்னோட போர்ட்ஃபோலியோ வந்து இந்த அஞ்சு வருஷத்துல can give a better return. So இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி. It's not risk எடுக்கலாமா ரிஸ்க் எடுக்கக்கூடாதான்னு இல்லை, ரிஸ்க் எடுத்து ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் கொஞ்சம் as the deadline for the day comes அதை போகிறேன். ஏன்னா இதை இதை வச்சு உங்களுடைய ஸ்பௌஸ் அண்ட் உங்களுடைய ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இன்வெஸ்டிங் ஸ்டைல்லையும் நீங்கள் வந்து சில ஆன்சர்ஸ் தேடி இருந்தீங்கன்னா மேபி அதுக்கு இது கிடைக்கலாம். இந்த மார்க்கெட் வந்து குறையும் போது ஒரு ஸ்பௌஸ் வந்து அந்த டைம்ல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இன்க்ரீஸ் பண்ண எஸ்ஐபி இன்க்ரீஸ் பண்ணோம்னு நினைக்கிறாங்க, இன்னொருத்தங்க வந்து அதை பயந்து அதை ஆக்சுவலாக நிறுத்தணும்னு எதிர்பார்க்குறாங்க. ஸோ இது வந்து எப்படி இதை ஹேண்டில் பண்ணுறதுன்னு கேட்டிருக்காங்க, எந்த கரை கரெக்டான முறைன்ட்டு. ஸோ இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னாலே எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு காம்ப்ளிமெண்ட்ரியாக இருக்கும் அவங்களுடைய belief, roles and so on. ஒருத்தர் ரொம்ப அக்ரெசிவாக இருந்தால் இன்னொருத்தங்க வந்து டெஃபினட்டாக வந்து சேஃபாக விளையாடணும்னு பார்ப்பாங்க. அப்படி தான் பெரும்பாலும் நான் பார்த்துருக்கேன். ஸோ இது ஒன்றும் புதுசு கிடையாது. ஸோ யார் வந்து அக்ரெசிவாக இன்வெஸ்ட் பண்ணோம், மார்க்கெட் டிப் ஆனப்போ இன்க்ரீஸ் பண்ணோம் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பார்க்குறவங்களோ அவங்க அப்படி தான் பண்ணணும். இந்த இன்னொரு ஸ்பௌஸ், அந்த அந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற பார்ட்னர் வந்து எவ்வளோ சேஃபாக ப்ளே பண்ணணுமோ அவங்க சேஃபாக ப்ளே பண்ணணும். ஏன்னா இது ரெண்டும் சேர்த்து வச்சாதான் அந்த ஓவரால் போர்ட்ஃபோலியோ, அந்த ஃபேமிலியோட portfolio depends on that. So ரெண்டுமே நல்ல ஸ்டைல் தான். இதில் ஒரு கரெக்ட் ஆன்சர் தப்பு ஆன்சர்னு கிடையாது. எல்லாருக்கும் என்ன சூட் ஆகுதோ அது பண்ணால் பெட்டராக இருக்கும். ஸோ ரெண்டு பேரும் அக்ரெசிவாக இருக்கிறது is not a great idea. ரெண்டு பேரும் சேஃபாக விளையாடுறது is not a great idea. ஒருத்தர் அக்ரெசிவாக இருக்கும்போது ஒருத்தர் சேஃபாக விளையாடினா அந்த combination will work wonders for the portfolio, அப்படி தான் சொல்வேன். கப்புள் வந்து அவங்களுடைய கம்பைன்டு மந்த்லி இன்கம்ல வந்து எஸ்ஐபி வந்து ஈக்குவலாக போடணுமா இல்லை கோல் பேஸ்டாக பண்ணணுமான்னு கேட்டிருக்காங்க ஒரு கேள்வி. ஸோ எனக்கு ஒரு சம்பாத்தியம் வருது, என்னுடைய ஒய்ஃப் ஹஸ்பண்டுக்கு தனியாக சம்பாத்தியம், ஒய்ஃப் ஒரு ஹஸ்பண்டுக்கு தனியாக சம்பாத்தியம் வருது. இது ரெண்டுத்தையும் சேர்ந்து கம்பைன் பண்ணி ஒரே அமௌண்ட் எஸ்ஐபியில் போடணுமா இல்லை கோல் பேஸ்டாக மாறுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கோல் பேஸ்டாக மாறுறது தான் is the right thing. என்னோட கோல்ஸ் வந்து வேற இருக்கலாம், அவரோட கோல்ஸ் ஆர் அவங்களுடைய கோல் வேற இருக்கலாம். ஸோ கோல் பேஸ்டாக பண்ணால் சயின்டிஃபிக்காக இருக்கும். அப்படி இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்து அமௌண்ட் பண்ணணும்னாலும் தப்பு இல்லை. ஸோ இதில் வந்து நான் சொன்ன மாதிரி ரைட் ராங் கிடையாது. பட் கோல் பேஸ்டாக பண்ணீங்கன்னா ஆப்ஜெக்டிவாக இருக்கும், அந்த கோலுக்கு ஸ்பெசிஃபிக்காக போய் சேர்ற மாதிரி இருக்கும். எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த ஆப்ஜெக்டிவிட்டி is very important இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல. இன்னொரு கேள்வி, ஒரு பார்ட்னர் வந்து ஜாபை வந்து டெம்பரரியா லூஸ் பண்ணிடுறாரு அப்படின்னா அந்த எல் அந்த கப்புள் கம்ப்ளீட்டா வந்து எஸ்ஐபியை நிறுத்தணுமா இல்லை ஒருத்தருடைய சம்பளத்துல மாத்திரம் எஸ்ஐபி கண்டினியூ ஆகணுமான்னு கேட்டிருக்காங்க. அதுதான் ரைட்டு. இந்த ரெண்டாவது சொல்றோம் பார்த்தீங்களா, எந்த ஸ்பௌஸ் கிட்ட இன்கம் இருக்கோ அந்த ஸ்பௌஸோடைய எஸ்ஐபி கண்டினியூ ஆகணும். எந்த ஸ்பௌஸ் கிட்ட இன்கம் இல்லையோ அவங்க ஆப்வியஸ்லி ஸ்டாப் பண்ணி தான் ஆகணும், ஏன்னா அவங்க கிட்ட இன்கம் இல்லை. இதனால வந்து ஒரு ஒரு ஓவரால் பாதிப்பு இருந்தாலும் ஓரளவுக்கு கண்டினியூ ஆகிற S I P will continue to perform well. So இது ஒரு இம்பார்ட்டண்ட் ஆஸ்பெக்ட் ஆஃப் திங். இது டெம்பரரி தான். எனி லா ஜாப் லாஸ் இன்னி காலகட்டத்தில் டெம்பரரி தான் till the person comes back. So அதனால எங்களோட வியூ வந்து one person should continue the S I P, at least one person should continue the S I P. கப்பலுக்கு வந்து போனஸ் கிடைக்கும் போது ஃபுல்லாக லம்சம்ல இன்வெஸ்ட் பண்ணணுமா இல்லை எஸ்ஐபியா இது பண்ணிட்டு அதை டாப் அப்ல போடணுமா இல்லை சேஃபர் ஃபண்ட்ஸ்ல போடணுமான்னு கேட்டிருக்காங்க. இது வந்து காலகட்டத்தை சேர்ந்தது. எனக்கு வந்து அடுத்த பத்து வருஷத்துக்கு எனக்கு பணம் தேவையில்லை அப்படின்னா லம்சமாக போட்டுடலாம், ஈக்விட்டி மார்க்கெட்லேயே பங்குச்சந்தையிலே போடலாம், ஸ்டாக் மார்க்கெட்டில் போடலாம், மியூச்சுவல் ஃபண்டில் போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் எனக்கு வந்து ஸ்டாக் மார்க்கெட் புதுசு, எஸ்ஐபி புதுசு, நான் இது வரைக்கும் பண்ணதில்லை, அதனால் எனக்கு வந்து கொஞ்சம் மார்க்கெட் அப் அண்ட் டவுன் கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னீங்கன்னா அதை அதை எஸ்ஐபியாக மாற்றி போடுறது better. In fact systematic transfer plan இருக்குது. அந்த ஒரு லம்சமை ஒரு ஃபண்டில் போட்டு, ஒரு லிக்விட் ஃபண்டில் போட்டு அதுலேருந்து ஈக்விட்டி மார்க்கெட்டுக்கு ஒரு பத்து இன்ஸ்டால்மெண்ட் பதினஞ்சு இன்ஸ்டால்மெண்ட்டில் மாற்றலாம். அந்த மாதிரி அந்த மாதிரி கூட பண்ணலாம். ஸோ எந்த மாதிரி வேணாலும் மாற்றிக்கலாம் நீங்கள். ஸோ டிபெண்டிங் ஆன் உங்களுடைய risk temperament as well as உங்களுடைய டைம் ஹொரைசன். பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம்னா லம்சம்ல போடுறது பிரச்சனையே இல்லை. இல்லை எனக்கு அதை விட ஷார்ட் டேர்ம் தான் எனக்கு என்ன பார்க்குறேன் நான், இல்லை நான் புதுசு மார்க்கெட்டில் அப்படின்னீங்கன்னா S I P or systematic transfer plan ஒரு பெட்டர் ஐடியாவாக இருக்கும். ரெண்டு பார்ட்னரும் எஸ்ஐபி நடத்துகிறாங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கோல்ஸுக்கு. பட் ஆனால் மாதாந்திர செலவு சடனாக பயங்கரமாக பெருசாகிடுதுன்னா எந்த எஸ்ஐபியை ப்ரையாரிட்டைஸ் பண்ணோன்னு கேட்டிருக்காங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நியர் டேர்ம் கோல்ஸ், அடுத்த ஒரு அஞ்சு வருஷத்துலேருந்து பத்து வருஷத்துக்குள்ளே இருக்கிற கோல்ஸை வந்து ப்ரையாரிட்டைஸ் பண்ணோம். ரிட்டையர்மெண்ட் which assuming retirement வந்து ஒரு பதினஞ்சோ இருபது வருஷம் இருக்குன்னா அதுக்கு வந்து less priority to start with கொடுக்கலாம். ஏன்னா we can always go catch up. இன்னும் ஒரு இந்த இந்த கோல் இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துல இருக்கிற கோலை முடிச்சுட்டு நான் வந்து என்னோட இன்வெஸ்ட்மெண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணி ரிட்டையர்மெண்ட்டு கேட்சப் பண்ணலாம். ஸோ தேர் ஃபோர் இந்த இம்மீடியட் டேர்மில் இருக்கிற goals which are very very important, children's education அது இம்பார்ட்டன்ட்னா அதை ப்ரையாரிட்டைஸ் பண்ணி அதில் ஜாஸ்தி கொடுக்கணும். That's my that's my thought. இன்னொரு கேள்வி வந்து ஒரு பார்ட்னர் வந்து high risk small cap S I Ps விரும்புகிறாங்க, இன்னொரு பார்ட்னர் வந்து லார்ஜ் கேப் ஃபண்ட்ஸ் விரும்புகிறாங்க, எப்படி அவங்க போர்ட்ஃபோலியோ கிரியேட் பண்ணோன்றாங்க. அதே மாதிரி தான் கிரியேட் பண்ணோம். லார்ஜ் கேப் விரும்புகிற ஸ்பௌஸ் வந்து லார்ஜ் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணோம், ஸ்மால் கேப்பில் விரும்புகிற ஸ்பௌஸ் வந்து ஸ்மால் கேப். அவங்க அவங்களுக்குடைய ரிஸ்க் டெம்பரமெண்ட் ஏத்தாப்பில் இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா நாளைக்கு வந்து ரெண்டு பேருக்கும் ஒன்றும் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வராது அண்ட் ப்ராப்ளம்ஸ் வராது. ஸ்மால் கேப் ரொம்ப வாலட்டைலாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு யார் ஸ்மால் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கும் அது தெரியும் தட் வாலட்டைலாக இருக்கும், இப்போ கீழே போச்சுன்னா பயங்கரமாக போகும், ஆனால் மேலே வந்துட்டுனா நல்ல ரிட்டர்ன் கொடுக்குன்றது அவங்களுக்கும் தெரியும். அதனால அது பெட்டர் இன்வெஸ்ட்மெண்ட் அவங்கள பொறுத்த வரைக்கும். லார்ஜ் கேப் வந்து கொஞ்சம் சேஃபர், பெட்டர் இன்வெஸ்ட்மெண்ட், லாங் டேர்மில் பெரிய வாலட்டைலாக இல்லாமல் பெரிய அப் அண்ட் டவுன் இல்லாமல் இருக்கணும்னா லார்ஜ் கேப்பில் போகிறது பெட்டர். ஸோ இது வந்து ஒரு ஒரு ஸ்பௌஸோட டெம்பரமெண்ட்டை பொறுத்தது. நான் சொன்ன மாதிரி ஸ்பௌஸே காம்ப்ளிமெண்ட்ரியாக தான் இருப்பாங்க பெரும்பாலும். ஸோ ஒருத்தர் வந்து ஹை ரிஸ்க் எடுத்தாங்கன்னா இன்னொருத்தங்க வந்து சேஃபாக விளையாடணும்னு தான் பார்ப்பாங்க. ஸோ அப்படி தான் ஆண்டவனே கிரியேட் பண்ணியிருக்கான் இந்த ஸ்பௌஸ் ரிலேஷன்ஷிப்பை. ஸோ அந்த விதத்தில் எல்லாமே இப்படி தான் இருக்கும் பெரும்பாலும் ஒரு ஓரளவுக்கு ஒரு டிகிரியில்.
ஒரு கப்புள் வந்து அஞ்சு வருஷத்துல வீடு வாங்கணும்னு நினை நினைச்சாங்கன்னா அக்ரெசிவா எஸ்ஐபி இன்க்ரீஸ் பண்ணமா இல்லை அவங்களுடைய மணியை வந்து லோ ரிஸ்க் ஃபண்ட்ல பண்ணமா அப்படின்றது. இது ரெண்டுத்துலயுமே ஒரு ஒரு ரியாலிட்டி இருக்கு. அஞ்சு வருஷத்துல எனக்கு ஒரு கார்பஸ் தேவைப்படுறதுன்னா முதல்ல நான் எனக்கு முதல்ல ஒரு வருஷம் போடுற ம பணம் வந்து எனக்கு நாலு வருஷம் இன்னும் பாக்கி இருக்கு. அதனால கொஞ்சம் அக்ரெசிவா பண்ணலாம் நான். ஸோ முதல் ரெண்டு மூணு வருஷம் நான் கொஞ்சம் அக்ரெசிவா எஸ்ஐபி பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் சேஃபராக விளையாடினேன்னா ஓவராலாக என்னோட போர்ட்ஃபோலியோ வந்து இந்த அஞ்சு வருஷத்துல can give a better return. So இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி. It's not risk எடுக்கலாமா ரிஸ்க் எடுக்கக்கூடாதான்னு இல்லை, ரிஸ்க் எடுத்து ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் கொஞ்சம் as the deadline for the day comes அதை வந்து குறைச்சிண்டு அதை இது பண்ணால் பெட்டராக இருக்கும். So these are all the questions வந்தது. உங்களுடைய கேள்விகள் தயவுசெய்து அஹ், எழுதி கொண்டிருங்கள். நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அந்த கேள்விகளை இந்த ப்ரோக்ராமில் கொண்டு வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். Thank you so much.